Nicholai திருமணம் செய்ய இதுதான் காரணம்ட்டு வரலட்சுமி சொல்லியிருக்காங்க. நடிகர் சரத்குமார் மகள் அப்படின்ற அடையாளத்தோட தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி இப்போ தமிழை தாண்டி தெலுங்கு, கன்னடம்ன்ட்டு பல மொழி படங்கள்ல நடிச்சிட்டு வர்றவங்க தான் நடிகை வரலட்சுமி. பிஸியா நடிச்சிட்டு வரும் இவங்க அண்மையில நிக்கோல் அப்படின்றவங்கள குடும்பத்தினர் முன்னிலையில நிச்சயதார்த்தம் செஞ்சுக்கிட்டாங்க. எப்ப திருமணம் அப்படின்ற விவரம் எதுவும் வெளியாகல. இந்த நிலையில தான் நிக்கோல் ஏற்கனவே திருமணமானவர், அவருக்கு ஒரு குழந்தையும் இருக்காங்க அப்படின்ட்டும் பணத்துக்காக தான் வரலட்சுமி நிக்கோலை திருமணம் செய்யறாங்க அப்படின்ட்டும் நிறைய பேச்சுகள் இடம்பெற்றுச்சு. இது குறித்து வரலட்சுமி ஒரு பேட்டியில பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், என்னுடைய வருமானத்துல தான் மகிழ்ச்சியா இருக்கேன். நிக்கோலை பணத்துக்காக திருமணம் செய்யறேன் அப்படின்ட்டு சிலர் சொல்றாங்க. அதே பணம் என்கிட்டயும் இருக்கு, நான் எதுக்காக பணத்துக்காக இன்னொருத்தவங்கள திருமணம் செய்யணும்? நிக்கோல் எனக்கு அறிமுகமானப்போ மனைவியோட தான் வாழ்ந்து வந்தார். எங்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் நல்ல நட்பு ஏற்பட்டுச்சு. அதே நேரத்துல அவருடைய பரிவு மற்றும் பாசம், என்னுடைய ப்ரொஃபஷன் மேல அவருக்கு இருக்கும் அக்கறை எல்லாத்தையும் பார்த்து தான் எனக்கு காதல் வந்துச்சு. அப்போ கூட அவரு என்னுடைய அப்பா அம்மாவை நேர்ல சந்திச்சு என் மேல அவருக்கு இருக்கும் காதலை சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு வரலட்சுமி பேட்டியில சொல்லியிருக்காங்க.